சார், பெரம்பலூருக்கு ஒரு டிக்கெட் கொடுங்க சார்.
யாருப்பா நீ? பெரம்பலூர் நிக்காதுப்பா, இது சென்னை போற வண்டி, பாயிண்ட் டு பாயிண்ட். அடுத்தது விழுப்புரத்துல தான் நிக்கும்.
சார் சார் சார், நான் 6 மணிக்குள்ள அரியலூர் போயே ஆகணும் சார், முக்கியமான வேலை சார். நீங்கள் பெரம்பலூர் நிக்காட்டி கூட பரவாயில்ல சார், கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க சார், நான் இறங்கிறேன் சார்.
நான் என்னப்பா பண்றது? வேணா நீ வேற பஸ் ஏறி போப்பா.
சார் சார் சார், அடுத்த பஸ் நான் அரை மணி நேரம் கழிச்சு தான் சார். சார் லேட் ஆகிடும் சார், எனக்கு வேலை கிடைக்காம போயிடும் சார். சார்
தம்பி வாப்பா, அவர் அப்படித்தான் சொல்லுவாரு. நீ விழுப்புரம் டிக்கெட் வாங்கிட்டு உட்காந்துரு, எப்படியும் பெரம்பூர்ல 5-6 டிக்கெட் ஏறும். அப்படி ஏறலனாலும் பரவாயில்ல, அங்க 2 ஸ்பீடு பிரேக்கர் இருக்கு, அது மேல போகும்போது பஸ் ஸ்லோவா தான் போகும், நீ கண்டிப்பா இறங்கிடலாம். இந்த மாதிரி கூத்த நான் எத்தனை தடவை பார்த்திருக்கேன். உட்காரு உட்காரு.
ம் ம்
வேற யாரு டிக்கெட்?
யோ வாயா, விழுப்புரத்துக்கு ஒரு டிக்கெட் குடியா. இப்போ போடுறா. வச்சுக்கிறேன். ஹலோ மாமா. ஆ பஸ் ஏறிட்டா மாமா. நீங்கள் பெரம்பலூரில் ஐஜியா இருந்து என்ன பிரயோஜனம்?
என்னது மாமா ஐஜியா?
இங்கே ஒரு பஸ்ஸு கண்டக்டரு, அவர் பஸ்ஸு பெரம்பலூரில் நிறுத்த மாட்டாராம்.
நமக்கு ஆப்பு வைக்கிறானே,
ஆ என்ன மாமா நம்பரா? ஆ ஆ நோட் பண்ணிக்கோங்க மாமா.
போனை எடுக்க மாட்டேன்ற இருக்குடா உனக்கு.
66 மாமா. இப்போ சொல்லி பார்க்குறேன் மாமா, மறுபடியும் நிறுத்தலேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சொன்ன மாதிரி தூக்கி உள்ளே போட்டுருங்க.
தெரியாத்தனமா சிக்கிட்டனே.
அப்போதான் இவனுக்கெல்லாம் புத்தி வரும்.
தம்பி, முதல்ல நீங்க சைலண்ட் பட்டன் அமுக்கிட்டீங்க. பேசணும்னா இந்த பச்சை பட்டனை தான் அமுக்கணும்.
என்ன அறிவு கட்டவனே, போன் எடுக்க மாட்டேன்ற? ஏய், போன் எடுக்காம என்னடா வேலை உனக்கு? ராம்கோ ஃபேக்டரிக்கு வந்துட்டியா இல்ல இன்னும் ஏதோ சாக்கு சொல்ல போறியா? உனக்கெல்லாம் ரெக்கமெண்டேஷன் பண்ணேன் பாரு.
ஃப்ராடு வேலையா பண்ற? எப்படி நீ பெரம்பலூர்ல இறங்குறேன்னு நான் பாக்குறேன்.
சொல்றா, எங்கடா இருக்கடி?
ஆ மாமா, அப்போ பஸ் சத்தத்தில் ரிங்டோன் சத்தம் கேட்கல மாமா. நான் வந்துட்டே இருக்கேன் மாமா.
ஏய், சும்மா அதை இதையும் சொல்லிட்டே இருக்காத. இப்பதான் அரியலூர்ல ராம்கோ சிமெண்ட் ஃபேக்டரியில அவன் கையை காலை பிடிச்சு கெஞ்சி கூத்தாடி மேனேஜர் ஆயிருக்கேன். அதை கூட கெடுத்துருவ போல இருக்கே.
மாமா நான் வந்துடுறேன் மாமா.
இத பார், கடைசியா சொல்றேன் கேட்டுக்கோ. நீ 7 மணிக்குள்ள வரலைனா உனக்கு இங்க வேலை கிடையாது. அப்படியே ஊரோட்டு ஓடி போயிரு, ஓடி போயிரு, வராத.
ஓகே மாமா. இவன் வேற கொலவரியில் இருப்பானே.
கவலைப்படாத, இறங்கிடலாம்.